இந்தாங்க. எனக்கு ரெண்டு நாளாக ரசகுல்லா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கேன்ல, இன்னைக்காவது வாங்கிட்டு வரியா?
ஆமால, நானும் வந்துட்டேன். சரி, எனக்கு ஈவினிங் வாங்கிட்டு தரேன். எனக்கு ஈவினிங் மட்டும் கொஞ்சம் கால் பண்ணி ஞாபகப்படுத்தி விடு.
ஆ.
இவ்வளோ வேலை செய்.
அம்மோ, எங்கே இப்போது ரசகுல்லா வாங்கிட்டு வரலையா?
ஏய், நான் தான் உன்னை ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்த சொன்னேன்ல.
ஏய், நான் தான் ஈவினிங் ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துறேன்ல, அது கூட மறந்துட்டியா?
என்ன, இன்னைக்கு மறந்துட்டேன், நாளைக்கு ஆடம் தரேன்.
அக்கா.
டேய் வாடா, வா உட்காரு. எங்கடா இந்த பக்கம் ஒரு ஃபோன் கூட பண்ணல?
அம்மா வீட்டில் ரசகுல்லா செஞ்சுக்கா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் கொடுத்து விட்டுச்சு. இந்தா சாப்பிடு. இந்தா அம்மாவே கூப்பிட்டு பேசு.
அம்மா.
பாப்பா, என்னம்மா பண்ற?
சும்மாதாம்மா இருக்கேன்.
உனக்கு பிடிக்குமேனு ரசகுல்லா பண்ணுனேன், தம்பிக்கிட்ட கொடுத்து விட்டுருக்குறேன், சாப்பிடு. அவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காத, அவனுக்கு இங்கே இருக்குது.
ஆ சரிம்மா.
வச்சுட்டா?
ஆ சரிம்மா.
இல்லை, நீ சாப்பிடு, எனக்கு வேணாம்.
பரவாயில்ல, ஒன்று தானே எடுத்துக்கோ.